muspaththipolitics சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராயப்போகிறோம். அதில் முதலாவதாக நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, sumanthiran அவர்களுடைய ஒரு நேர்காணல் அல்லது நேர்காணலுடைய முன்னோட்டம் சம்பந்தமாகத்தான் பார்க்க போகிறோம். அண்மைய காலங்களாக sumanthiran அவர்களுடைய நேர்காணல் சமூக வலைத்தளங்களை பிரபல்யமாகிறத கவனிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அதில் குறிப்பாக sumanthiran அவர்கள் கிட்டத்தட்ட தன்னுடைய யாரும் கேள்வி கேட்கலாம் என்கின்ற பொருள்பட ஒரு நேர்காணல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த நேர்காணல் வந்து வைக்கப்பட்டிருந்தது. அதில் குறிப்பாக முன்னே நாள் மாநகர சபை முதல்வர் மணிவண்ணன் அவர்கள் அந்த நேர்காணலில் சுமந்திரனிடம் கேள்விகள் எழுப்பதாகவும் அதற்கு sumanthiran பதில் சொல்வதாகவும் அந்த நேர்காணல் அமைந்திருக்கும். அந்த நேர்காணலில் சில விஷயங்களை sumanthiran சொல்லியிருப்பார். குறிப்பாக இந்த sumanthiran மேலே முன்வைக்கப்படுகின்ற ஒரு குற்றச்சாட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, sumanthiran அவர்கள் விடுதலை புலிகள் அமைப்பினரையும் இந்த போர் குற்றச்சாட்டு சம்பந்தமாக விசாரிக்க வேண்டும் என்று சர்வதேசத்தில் சொல்லியிருப்பார். அது அவர் மேலே முன்வைக்கப்படுற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாகவே பார்க்கப்படுகின்றது. அந்த குற்றச்சாட்டு தொடர்பாக அவர் அந்த காணொலியில் அவருடைய முகவழி புத்தகத்தில் பதிவு செஞ்ச நேர்காணல் காணொலியில் சொல்லியிருப்பார். என்ன விஷயம் சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, இந்த குற்றச்சாட்டு சம்பந்தமாக சர்வதேசத்தில் என்ன வினவி இருந்தார், இந்த போர்க்குற்றங்கள் சம்பந்தமாக ஒரு தரப்பினர்கிட்ட மட்டும் விசாரிக்கணுமா அல்லது இரு தரப்பினர்கிட்டையும் விசாரிக்கணுமாண்டு, அதாவது வந்து அரசாங்க படையினர்கிட்டையும் விடுதலை புலிகள் அமைப்பினர்கிட்டையும் விசாரிக்கணுமா அல்லது ஏதாவது ஒரு தரப்பினர் சம்பந்தமாக விசாரித்தால் போதுமானதா என்கின்ற பொருள்பட கேட்ட இடத்துல sumanthiran அவர்கள் இல்லை, இரு தரப்பினர்கிட்டையும் விசாரிக்கணும் என்று பதில் சொல்லியிருந்தார். அதற்கு sumanthiran அவர்கள் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி சொன்னதனால் தான் தொடர்ந்துமே அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக பேசப்பட்டிருந்தது. நீங்கள் இரண்டு பக்கமும் விசாரிக்கணும்னு சொன்னபடியே தான் நாங்கள் தொடர்ந்து பேசினாங்க. இல்லாட்டிக்கு அந்த விசாரணை அதோடைய முடிவடைந்திருக்கும் என்று அங்கே விசாரணை செய்தவரே என்னிடம் குறிப்பிட்டிருந்தார் என்கின்ற பொருள்பட sumanthiran அவர்கள் சொல்லியிருந்தார். ஆகவே முதலாவது கட்டம் இந்த விஷயமாகத்தான் இருக்கின்றது. அதாவது வந்து sumanthiran அவர்கள் இந்த தொடர்ந்து இந்த விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் இருவரையும் விசாரிக்க வேண்டும் என்கின்ற பாணியில் போய்த்தான் இந்த விசாரணையை ஆரம்பிக்கணும் என்று சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனை ஒன்று நடந்ததுன்னா அதுக்கு இருதரப்பையும் விசாரிக்கணும். போலீஸில் உண்மையாக சாதாரணமாக ஒரு சண்டை நடந்தால் கூட அதை இருதரப்பையும் விசாரிக்கணும்னு தான் போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லுவீங்க. அதில் என்னென்னு நாங்கள் ஒரு தரப்பினர் மட்டும் விசாரித்தா சரிதானே என்று பேச முடியாது. போலீஸ் தரப்பினர் இதுவரையும் தான் விசாரிப்பார். அதுதான் நடைமுறை. அந்த விஷயத்தை தான் நான் சொன்னான் என்கின்ற பொருள்பட sumanthiran அவர்கள் சொல்லியிருந்தார். அடுத்ததாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் சர்வதேசத்தில் பேசுகின்ற பொழுது இரண்டு தரப்பினரையும் விசாரிக்க வேண்டும், அதற்கு நாங்கள் ஒத்துக்கொள்கின்றோம் என்ற பொருள்பட பேசியிருப்பார் என்று அந்த காணொலியையும் அவருடைய நேர்காணல் காணொலியோடு இணைச்சிருந்தார். அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் இரு தரப்பினரையும் விசாரிக்கணும் என்ற பொருள்பட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் கேட்டிருந்தார். அதுதான் நானும் கேட்டிருந்தேன் என்ற பொருள்பட பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் விடுதலை புலிகள் அமைப்பினருடைய போராளிகளுக்கு நான் எதிரானவர் அல்ல. போராளிகள் மிகப்பெரிய தியாகங்களை செய்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே போராளிகள் அவருடைய தியாகங்களால் தான் நாங்கள் இப்படி இருக்கின்றோம் என்கின்ற பொருள்பட ஒரு போராளிகளை பெருமைப்படுத்தியும் பேசியிருந்தார். ஆக தான் இந்த போராளிகளை வச்சு எந்த நேரத்திலையும் அரசியல் செஞ்சதில்லை. தான் இப்படி ஒரு விடயத்தை சொல்லிவிட்டேன் என்பதற்காக தொடர்ந்துமே தன்னை விமர்சிக்கின்றார்கள், தன் மீது அவச்சொல் சொல்கின்றார்கள் என்ற பொருள் sumanthiran அவர்கள் பேசியிருந்தார். ஆக இப்படியாக பல விஷயங்கள் தொடர்பாக அந்த காணொலியில் sumanthiran அவர்கள் பேசியிருந்தார். அதற்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் இந்த விஷயத்தை சொல்லியிருந்தார் என்கிற விடயப்பொருளையும் அவர் பேசியிருந்தார். ஆகவே இந்த ஒரு காலம் தான் அரசியல் இதை வச்சு செய்யலை என்ற பொருள்படையும் பேசியிருந்தார் என்ற விஷயத்தை சொன்ன பிறகு இப்போ நாங்கள் இது தொடர்பான ஒரு விமர்சனத்துக்கு வந்தோமாக இருந்தால், ஒரு அரசியல் பரப்பு, அதாவது மாநசபை தேர்தல் வரப்போகின்றது. ஆகவே அந்த அரசியலுக்காகத்தான் இந்த காணொலிகள் வெளியிடப்படுகின்றன என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஏனென்றால் முகவெளி புத்தகமாக இருக்கட்டும், சமூக வலைத்தளமாக இருக்கட்டும், அண்மை காலமாக sumanthiran அவர்களுடைய காணொலிகள் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றன. ஆகவே அடுத்த கட்ட அரசியலை நோக்கி sumanthiran உடைய நகர்வு தான் இதுவா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. sumanthiran செய்த நல்ல விஷயங்கள் என்கின்ற பொருள்பட ஒரு காணொலி தொகுப்புகளாக அதில் இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. ஆகவே முன்னைய நாட்களில் இந்த விஷயத்தில் தான் விடுதலை புலிகள் அமைப்பினரை கொண்டு வாரையில் அரசியலுக்கென்று இப்போ பேசுகின்ற பொழுது அவர் விடுதலை புலிகள் அமைப்பினரை இதில் கொண்டு வந்திருக்கின்றார். ஆகவே இது தொடர்பான விமர்சனங்களையும் பலரும் முன்வைத்த வண்ணமே இருக்கின்றார். இரண்டு பக்க விமர்சனம் இருக்குது. sumanthiran அவர்கள் இந்த விஷயத்தில் பேசினது வந்து சில விஷயத்தில் சரியாக போகிற மாதிரி சிலர் சொல்கின்றார்கள். இருந்தாலும் கூட இந்த sumanthiran அவர்கள் தன்னுடைய மாநசபை அரசியலுக்கு நோக்கமாக வைத்துக் கொண்டுதான் இப்படியான காணொலிகள் வெளியிடப்படுகின்றன என்கிற விமர்சனமும் முன்வைத்த வண்ணமே இருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் விவகாரம் விடுதலை புலிகள் அமைப்பினருடைய போராளிகளை முன்வைத்து நான் அரசியல் செய்யவில்லை என்று சொன்னவர் ஏன் இப்போ திடீரென்று அவர்களை இந்த காணொலியில் இழுக்கணும், ஏன் இப்படியான விஷயங்களை செய்யணும் என்கிற விமர்சனத்தையும் ஒரு சாரார் முன்வைத்த வண்ணமே இருக்கின்றார்கள். ஆகவே இந்த விஷயத்தில் வந்து தொடர்ந்துமே இந்த sumanthiran அவர்கள் மீதான விமர்சன அலை வந்து வந்த வண்ணம் இருக்கிறத காணக்கூடிய மாதிரியே இருக்கின்றது. ஆக இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் என்னென்ற விஷயத்தையும் நீங்கள் கருத்து பட்டியலில் தெரிவிக்கலாம். sumanthiran அவர்கள் இந்த கருத்தினை சொல்லியிருக்கிறார். இந்த அடிப்படையில் அந்த கருத்து பட்டியலை நீங்கள் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிறீர்களா அல்லது என்ன வகையில் இவர் sumanthiran இந்த கருத்தை திடீரென்று இப்போ சொல்வதற்கான நோக்கம் என்ன என்கின்ற கருத்துக்களை நீங்களும் இந்த கருத்து பட்டியலில் தெரிவிக்கலாம். தொடர்ந்துமே சம்பந்தமான தகவலை தருவதற்காக நாங்கள் உங்களோட தயாராக இருக்கின்றோம். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் இதில் பதிவு செய்யணும். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் உரையாற்றியிருந்தார். அது எல்லாருக்குமே தெரியும். அந்த பாராளுமன்றத்தில் உரையாற்றின சில விஷயங்கள் தொடர்பாக எங்களுடைய முன்னைய காணொலிகளையும் நாங்கள் பதிவு செஞ்சிருப்போம். அந்த வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் archchunaramanathan அவர்கள் பாராளுமன்றத்தில் சில விடயங்களை தெரிவித்திருப்பார். அந்த விடயங்கள் சர்ச்சைகளாக மாறுவதும் வழமையாக இருந்தன. அந்த விஷயங்கள் தொடர்பான விடயப்பொருளை சில பேசுபொருளாக வழமையாக வரும். அதற்கு பிறகு அது இல்லாமல் போயிடும். அது ஒரு வகையில் இருக்க, அந்த வகையில் archchunaramanathan அவர்கள் பாராளுமன்றத்தில் இந்த கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில், துறைமுகங்களில் கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் அவைத்தலைவர் பிமல் ரத்நாயக் அவர்களை குற்றம் சாட்டியிருந்தார். பிமல் ரத்நாயக் அவர்கள் அவர் வேண்டுமென்றே அந்த கொள்கலன்களை விடுவித்திருந்தார். அந்த கொள்கலன்களில் என்ன விஷயங்கள் வந்தது இதுவரைக்குமே யாருக்கும் தெரியல. ஆனால் உண்மையிலேயே விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் முன்னை நாட்களில் இந்த கொள்கலன்களை தாய்லாந்திலேருந்து இங்கே கொண்டு வர முயற்சித்தவர். அவர்களுடைய பொருட்கள் தான் அதில் இருக்குது. ஆகவே இது தொடர்பாக பிமல் ரத்நாயக் அவர்கள் வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும், அந்த இடத்துல என்ன விஷயம் இருந்ததுன்னு சொல்லியிருப்பார். அது தொடர்பாக ஆண்ட்ரோ மார்சநாயக் அவர்கள் சபையில் உரையாற்றும் பொழுது சில விஷயங்களை சொல்லியிருப்பார். பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இந்த விஷயத்தை சொல்லியிருந்தார். அதாவது இந்த கொள்கலன் தொடர்பான விடயங்களை அவையில் தெரியப்படுத்தியிருந்தார். உண்மையிலேயே நீங்கள் பாராளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்தி நீங்கள் பொய்களை சொல்வதாக இருந்தால் அதை பாராளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்தி சொல்லுங்கள். இது உண்மையாக இருந்தால் நீங்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இந்த கருத்தை சொல்லுங்க, அல்லது ரகசிய போலீசிட்ட கூட இந்த கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கலாம் என்கிற பொருள்பட ஜனாதிபதி அவர்கள் உரையாற்றியிருந்தார். ஆகவே இது ஒரு பெரிய பேசுபொருளாக அன்றைய தினம் சபையில் மாறியிருந்தது. சபையில் இருந்தவர்கள் கூட அந்த விஷயத்தை திரும்பி பார்த்து தங்களுடைய கருத்துக்களை வரவேற்புகளை தெரிவித்திருந்ததையும் காணக்கூடிய மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் archcuna ராமநாதன் அவர்கள் கூட இது சம்பந்தமாக இல்லாமல் இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய உரை சம்பந்தமான ஒரு வலையொலி காணொலி பதிவையை முற்றிருப்பார். அதில் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, நாட்டில் இனி 50 வருடங்களுக்கு தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கமே ஆட்சியில் இருக்கும் என்று நம்புகின்றேன். உதாரணமாக ஜனாதிபதி நாடாளுமன்றத்துக்கு வருகை தந்து பல மணி நேரம் தொடர்ந்து உரையாற்றி கொண்டிருந்தார். அதை கேட்கும்போது 50 வருடங்களுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சியில் இருக்கும் போல தோன்றியது. நானும் கதையை கேட்டு பிரமித்து போனேன். கதையை கேட்கும்போது நானும் நினைச்சேன் தேசிய மக்கள் சக்திக்கு இவ்வளவு பலமாண்டு. இடையில ஜனாதிபதி கேட்டார், எதிர்க்கட்சியில் யாராவது துணிந்தவர்கள் இருந்தால் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் எவ்வாறு வீழ்த்தப்பட போகின்றது என்று ஏதாவது யோசனை இருந்தால் சொல்லுங்கள் பார்க்கலாம் என்று. நான் நினைத்தேன் உண்மையாகவே எங்களிடம் தான் கேள்வி கேட்கிறார் என்று கேள்வியை கேட்பதற்காக எழும்பினேன். சபையை என்ன பார்த்தது, ஜனாதிபதி திரும்பி கூட பார்க்கல. மீண்டும் ஜனாதிபதி அழைத்தேன், சபை கூட திரும்பி பார்த்தார். ஆனால் ஜனாதிபதி என்னை மற்ற பக்கம் பார்த்து கதைத்து கொண்டிருந்தார் என்று கூறி என்ற கருத்தை அவர் தன்னுடைய பதிவில் தெரிவித்திருக்கின்றார் archcuna ராமநாதன் அவர்கள். ஆகவே இது தொடர்பாக பார்க்கின்ற பொழுது தொடர்ந்து archcuna ராமநாதன் அவர்கள் தேசிய மக்கள் சக்தி மீதான விமர்சனங்களை தெரிவித்த வண்ணமே வாரார். அந்த வகையில் நேரடியாக அனுரகுமார திசாநாயக்கவிற்கே அந்த விமர்சனத்தை தெரிவிப்போம் என்று பார்த்திருக்கிறார் என்று நினைக்கின்றேன். ஆனால் அதற்கு ஜனாதிபதி அவர்கள் முகம் கொடுக்கவில்லை அல்லது காது செவி சாய்க்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்தாக இந்த விஷயம் தொடர்பாக, இந்த கொள்கலன்கள் சம்பந்தமான விஷயம் தொடர்பாக archcuna ராமநாதன் மட்டும் பேசல. அதில் குறிப்பாக இதற்கு archcuna ராமநாதன் பேசின பிறகு உதய கம்மன்பில அவர்கள் கூட இந்த விஷயத்துக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒரு பதிலை சொல்லணும் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். இன்று வரைக்கும் அவர்கள் அந்த பதிலை சொல்லல. ஆனால் இருந்தாலும் அது தொடர்பான விமர்சனங்கள் இன்றளவிலும் கூட முன்வைக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றன. அதுக்கு பிறகு கொஞ்ச காலத்தால் அது நீர்த்து போயிருந்தாலும் கூட அந்த கொள்கலன்களில் என்ன வந்தது என்கின்ற கேள்வி இன்றளவிலும் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. அதற்கு சரியான பதில் தேசிய மக்கள் சக்தி தேர்ந்து வந்தாண்டா இல்லைன்னு தான் சொல்லணும். இனிவரும் காலங்களிலேயாவது அவர்கள் இதற்குரிய சரியான பதிலை சொல்வார்களா என்று நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அந்த வகையில் இந்த விஷயம், அதாவது இந்த குறிப்பிட்ட விடயம் வந்து பாராளுமன்றத்தில் நடந்தது வந்து ஒரு சுவாரஸ்யமான, கிட்டத்தட்ட archchunaramanathan அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு சுவாரஸ்யம் ஒன்று இருக்கும், ஏதாவது ஒரு விடயங்கள் நடக்கலாம் என்ற சுவாரஸ்யம். அந்த வகையில் இந்த விடயம் ஒரு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்துகிற விடயமாக இருந்தது என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த பாதாள உலக குழுக்கள் சம்பந்தமாக மற்ற கூலிப்படைகள் சம்பந்தமாக ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கார். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூலிப்படையில் இருப்பவர்கள் வந்து யூனிஃபார்ம் அணிஞ்சு கொண்டிருக்கிறோம், சீருடைகள் அணிஞ்சு கொண்டிருக்கிறோம் என்ற பொருளோடு சொல்லியிருக்கேன். இந்த கூலிப்படையில் இருப்பவர்களுக்கு இந்த அதாவது வந்து குறிப்பிட்ட போலீசாரோ அல்லது குறிப்பிட்ட இராணுவத்தினரோ உதவி செய்கின்றார்கள் என்ற பொருள்படவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இதற்கான தீர்வினை உடனடியாக காண வேண்டும். உண்மையிலேயே இப்படி இருக்கிறவர்கள் அங்கிருந்து களை பிடுங்கப்படுவார்கள் என்ற விஷய பொருளை அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த வவுனியாவில இருந்து ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டது, துப்பாக்கி ரவைகள் கைப்பற்றப்பட்டன, கைக்குண்டுகள் கைப்பற்றப்பட்டன. இந்த விஷயம் தொடர்பாக பேசுகின்ற பொழுது ஏற்கனவே ஒருவர் இந்த விஷயம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு அவரிடமிருந்து வந்த விசாரணைகள் மூலமாகத்தான் இந்த வவுனியாவில் இந்த பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருந்தது. உண்மையிலேயே கொழும்புல தாக்குதல் நடத்துவதற்காகத்தான் இந்த பொருட்கள் பயன்படுத்தப்படுவதற்காக இருந்தது. இருந்தாலும் இடைநடுவில் இந்த விஷயம் பிடிபட்டதால் அந்த தாக்குதல் தடுக்கப்பட்டது என்ற பொருள்பட அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பேசியிருந்தார்.